கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, காலைதோறும் கர்த்தரின் வார்த்தை என்ற பகுதியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த இரு நாட்களிலே உகந்த உபவாசம் மற்றும் தகுந்த உபவாசம் என்ற தலைப்புகளிலே தியானித்தது ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். இன்றைய நாளிலே மிகுந்த உபவாசம் என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். இதற்காக வேத வசனம் நூ சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு முதல் வசனம். சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு முதல் வசனம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன் என்று அங்கே சொல்லப்படுகிறது. ஆலயத்துக்கு செல்வது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது இல்லையா? நமக்கு மகிழ்ச்சி அளிப்பது மாத்திரமல்ல, அதுவே மிகுந்த உபவாசத்துக்கு உரியதாகவும் காணப்படுகிறது. இந்த உபவாச நாட்களிலே வீட்டை காட்டிலும் நாம் ஆலயத்தில் சென்று உபவாசித்து ஜபம் செய்வதே தேவனுக்கு மிகுந்த உபவாசம் என்று எண்ணப்படுகிறது. அதை தான் நாம் பார்க்கணும் இல்லைங்களா? இப்போ பார்க்கும்போது அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் கொர்நேலியு என்ற ஒரு மனிதனை நாம் அறிந்திருக்கிறோம். நூற்றுக்கு அதிபதி இல்லைங்களா? நூற்றுக்கு அதிபதி கொர்நேலியு என்னும் ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான் என்று அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது. ரெண்டாம் வசனம் பார்க்கிறோம். அவன் தேவ பக்தி உள்ளவனும் ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். ஒரு அதாவது தேவ பக்தி மாத்திரம் இல்லை, அதே வேளையில மிகுந்த தர்மங்களை, நிறைய தான தர்மங்களை செய்து தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் என்று பார்க்கிறோம். இதுதான் மிகுந்த உபவாசம் என்பதற்கான ஒரு அர்த்தம். அதே பத்தாம் அதிகாரம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்துல பார்க்கும்போது, ஒன்பதாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன், அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த ஒரு மனுஷன் எனக்கு முன்பாக நின்று என்று அங்கே கொர் கொர்நேலியு குறிப்பிடுகிறார். அப்போ ஒன்பதாம் நேரத்தில் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும்போது தேவ பிரசனத்தை, தேவ தரிசனத்தை காண்பவராக காணப்படுகிறார். அது மாத்திரமல்ல, பத்தாம் அதிகாரம் முப்பத்தோராம் வசனத்துல பார்க்கிறோம், உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைந்தருளப்பட்டது என்று சொல்லப்படுகிறது இல்லையா? ஜெபம் கேட்பது மாத்திரமில்ல, அந்த கொர்நேலியு செய்த தான தர்மங்களும் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது என்று அங்கே பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ தேவ சந்நிதியில் நினைத்தருள்வது மிகுந்த உபவாசத்துக்கு உகந்ததாக அமைகிறது.
இல்லைங்களா? ஆமாம். ஏன்னாக்கா அவர் நல்ல ஜெபம் பண்ணுறவர், தேவ பக்தி உள்ளவர், தான தர்மங்களை செய்கிறவர். இதுதான் மிகுந்த உபவாசத்தின் ஒரு அடையாளமாக காணப்படுகிறது. கொர்நேலியுவின் ஜெபம் மாத்திரமல்ல, தான தர்மங்களும் தேவ பார்வையில மிகுந்த உபவாசமாக காணப்பட்டபடியினால தான் தேவ தரிசனத்தையும் கொர்நேலியு காண முடியுது. நாமும் கூட இந்த லெந்து நாட்களிலே தேவனுக்கு உகந்த உபவாசம், தகுந்த உபவாசம் இருப்பது மாத்திரமல்ல, தான தர்மங்களை செய்து மிகுந்த உபவாசமாயிருப்போம். தேவன் தாமே நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.